உலகிலேயே மிகப்பெரிய மலர் எந்த தேசத்தில் உள்ளது? தென்கிழக்கு பசிபிக் நாடான இந்தோனேஷியாவில் சுமித்ரா தீவில் உள்ளது. பூமியில் வேறு எங்கும் காண முடியாத பல அற்புத மலர்கள் இங்கே காணப்படுகின்றன. அவற்றில் ரஃப்லீசியா அர்னால்டு என்ற மலரும் ஒன்று. உலகிலேயே இதுதான் மிகப்பெரிய மலர். ஒரே ஒரு மலரின் எடை மட்டும் ஏழு கிலோ வரை இருக்கும் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். குறுக்களவு மூன்று அடி. மகரந்த தண்டுகளையும் தேன் பையையும் தாங்கி நிற்கும் மையப்பகுதி மட்டும் மூன்று சென்டிமீட்டர் குறுக்களவில் இருக்கும். பூவின் மெல்லிய இதழோ அறுபது மில்லி மீட்டர் தடிமன் கொண்டது. இதன் அதிகபட்ச தடித்த பாகம் நூற்றி எண்பது மில்லி மீட்டர் தடிமனில் இருக்கும். பூவின் நடுவில் உள்ள கிண்ணம் போன்ற பகுதியில் பத்து லிட்டர் தண்ணீர் ஊற்றலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பள்ளம் உள்ளது. இந்த நிறம் என்று எதையும் வரையறுத்து சொல்ல முடியாது. பார்ப்பதற்கு ஆக்டோபஸின் உடலில் மேற்புறம் போன்ற நிறத்தில் இருக்கும். அதன் மொட்டு பெரிய முட்டைக்கோஸ் போன்ற தோற்றத்தில் காணப்படும். ஒரு பூ மொட்டு நிலையில் இருந்து முழு வளர்ச்சி அடைந்து மலர்வதற்கு சுமார் ஒரு மாதம் ஆகும். சரி, மலர்ந்தவுடன் நல்ல மனம் வீசும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றம்தான் மிஞ்சும். ஏனெனில் இது மலர்ந்ததும் துர்நாற்றம் வீசும். யாரும் இதை ஒரு மலரென்றே நினைக்க மாட்டார்கள். மலர்ந்து ஒன்றிரண்டு நாட்கள் ஆன பின் வாடிவிடும்.